மகனை காப்பாற்ற பாண்டியன் விட்ட சவால், கதிர் மேல விழுந்த பழியிலிருந்து காப்பாற்ற ராஜி, மலர போற காதல், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில பாண்டியன் குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு பலியாடா சிக்கிறது கதிர் தான். கதிர் மேல எந்த தப்பு இல்லை அப்படின்னாலுமே மற்றவர்களை காப்பாற்றணும் அப்படின்னா எல்லா தவறையுமே தன் மேல தூக்கி போட்டுக்கிட்டு பாண்டியன் கிட்ட திட்டும் அடியும் வாங்கிடுவாரு. குடும்பத்துக்காக இப்படி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இப்போ பொது சேவையிலையுமே கதிர் இறங்குனதுனால அவமானத்தையும் பழியையும் சுமக்கிறபடியா அமைஞ்சிருச்சு. அதாவது கார் டிரைவரா வேலைக்கு போன இடத்துல ஒரு பெண் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது கதிருக்கு தெரிஞ்சிருச்சு. அதோட அந்த பெண்ணும் நான் தெரியாம இந்த பசங்க கூட வந்துட்டேன், என்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி கதிர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தான் கதிர் நான் இருக்கிற வரைக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை, உங்களை பாதுகாப்பா உங்களோட வீட்டில் நான் விட்டுடுவேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால அந்த பெண்ணோட வந்த பசங்களை திசை திருப்பி அந்த பெண்ணை காப்பாற்றி பாதுகாப்பான இடத்துல கதிர் வச்சிருப்பாரு. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பெண்ணோட அப்பா மகளை காணல அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்த நிலையில கதிர் மேல சந்தேகப்பட்டு போலீஸ் பாண்டியனோட குடும்பத்துக்கு போயிட்டு கதிரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. என்னோட மகன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கோமதி பார்த்தீங்கன்னா அழுது புலம்புறாங்க. இதை பார்த்த ராஜியோட சித்தப்பா அண்ட் குமரவேலு வாய் விட்டு சிரிச்சு பாண்டியனை அவமானப்படுத்துற விதமா பணம் காசு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப கடத்தல் பிசினஸ் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்க போல அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்தி பேசுறாரு. இதனால கோவப்பட்ட பாண்டியன் என் பையன் மேல எந்த தப்பும் கிடையாது, அவன் எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிறத நான் நிரூபிச்சு அவனை நான் வெளியே கூட்டிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறாரு. அத்தோட இப்போ கதிர் மேல விழுந்த பழி பொய்யானது அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிற விதமா ராஜி உண்மையை கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ அந்த வகையில இந்த ஒரு இடைவெளியில தான் கதிருக்குமே ராஜ் ஐ மீன் கதிருக்கும் ராஜிக்கும் காதல் மலரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீனாவை பார்த்து பயந்த மலேசிய மாமா சிக்குவாரா ரோகிணி அப்படிங்கிற மாதிரி இப்போ சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த சிறகடிக்க ஆசை பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவினுடைய நம்பர் ஒன் சீரியலாக இருக்குது. ஸோ இந்த சீரியலுடைய கதாநாயகன் வெற்றி வசந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் நடிகை வைஷ்ணவியோட திருமணம் நடந்துச்சு. இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்த வாரம் நடக்க இருக்கிறது குறித்த ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதன்படி மீனா பார்த்தீங்கன்னா கறி வாங்குறதுக்காக கறி கடைக்கு வராங்க. அந்த கடையில் மலேசியா மாமா அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றின அந்த பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மீனா தன்னை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டவலை வச்சு தன்னுடைய முகத்தை மறைச்சிக்கிட்டு தப்பிடுறாரு. அதுக்கப்புறமா ரோகிணியை சந்திக்கிற பிரவுன் மணி நான் மாட்டிக்கிட்டா உன்னை பற்றின எல்லா உண்மைகளையுமே நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரோகிணி கிட்ட இருந்து போயிடுறாரு. இதுக்கப்புறமா ரோகிணி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி மாற்ற தருணத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அது சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நாமளும் நம்பலாம். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.